போய் சிவபெருமான்கிட்ட போய் வரத்தை கேட்க போறான். அப்ப தேவர்கள் முனிவர்கள் என்ன பண்றாங்க? இவன் சும்மாவே ஆடுவான், அதே நேரத்துல இவன் வரத்தை வாங்கிட்டான் அப்படின்னு சொன்னா இவன் அழிக்க யாராலையும் முடியாது அப்படின்னு சொல்லி தேவர்கள் முனிவர்கள் என்ன பண்றாங்க? போய் மகாவிஷ்ணு போய் முறையிடுறாங்க. அப்ப மகாவிஷ்ணு என்ன பண்றாரு? வண்டு வடிவம் கொண்டு ராவணன் காதுக்குள்ள போயிட்டாருங்க. அப்ப ராவணன் வரம் கேட்கும் பொழுது புத்தி மாறி தவறாக உன்னுடைய மனைவியை கொடு அப்படின்னு கேட்கிறார். உடனே சிவபெருமான் என்ன பண்றாரு? தன்னுடைய மனைவி சக்தியை அனுப்பி வைக்கிறார். அந்த வழியா நீங்க வர்றீங்க, நீங்க கேக்குறீங்க. இந்த
ரொம்ப நன்றி எனக்காக பேசுனதுக்கு.
ஒண்ணு கதையை சொல்ல விடுங்க, என்னன்னு கேக்குறப்ப அப்ப எதுல விட்டு இல்ல எதுல விட்டு அட எதுல விட்டு சொல்லி தொலைங்கயா, நொறுக்கு அப்புறம் பாத்துக்கோப்ப. அப்ப அந்த வழியா நீங்க வர்றீங்க, நீங்க கேக்குறீங்க, இந்த அரக்க சக்தி கிட்ட கேக்குறீங்க, இந்த அரக்கன் ராவனோட எங்க போறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அப்பதான் சொல்றீங்க எல்லாம் அந்த மகாவிஷ்ணு செய்த சூழ்ச்சி தான் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப சக்தியாப்பட்டவன் சாபம் கொடுக்குறான். என்ன சாபம்? இதே மகாவிஷ்ணு அடுத்த பிறவில ராமரா பிறப்பா, இதே மகாலட்சுமி அடுத்த பிறவில சீதையா பிறக்கும், இதே ராவணன் சீதையை சிறையெடுப்பான் அப்படின்னு சொல்லி ராமாயண உருவாக காரணமா இருந்தது யாரு அப்படின்னா நீங்க. ஆனா இன்னொரு ஒரு விளக்கம் இருக்கு, சொல்லுங்க பாப்போம்.
இங்க பாருங்க, அத்திரி மகரிஷியுடைய மனைவி அனுசுயா தேவி அன்றைக்கு அசிங்கப்படுத்தப்பட்டாங்கிறதுக்காக அடுத்த பிறவியிலே நீ சீதையாக பிறப்பாய், சீதையாக பிறந்து காட்டுக்குள்ள எந்த அணிகலனும் இல்லாமல் செல்வாய். அப்படி அணிகலன் இல்லாமல் செல்லும் பொழுது காட்டுக்குள்ள இருக்கிற இந்த பெண்ணினுடைய அணிகலனை உனக்கு போட்டு அழகு பார்ப்பா அப்படின்னு அன்றைக்கு கொடுத்தது வாக்கு. அந்த வாக்கின் பொருட்டு காட்டுக்குள்ள அணிகலனே இல்லாமல் சென்ற சீதாதேவிக்கு அத்திரி மகரிஷியுடைய மனைவி அனுசுயாதேவி தன்னுடைய நகைகளை போட்டு அழகு பார்த்தார். அதுதான் அவ போகும் பொழுது கரட்டி போட்டு போன நகைகளாக சொல்லப்படுது ராமாயணம். இதற்கு முழுமையான சான்றில் அது கர்ண பரம்பரை வழி கதை அப்படின்னு ஒண்ணு உண்டு.
சரி, அப்ப
அதன் அடிப்படையில் சொல்லப்படுது. சரியா?
லட்சுமணனுக்கு வாள் எப்படி கிடைச்சது?
ஜம்புகுமாரன் ஒருத்தன், யார் தெரியுமா அவன்? சூர்பனகையுடைய பிள்ளை. தன்னுடைய கணவன் மித்ரசிங்கனுடைய இறப்பிற்கு காரணம் ராவணன் தான். ராவணனை அழிக்கணும்னு கூட பிறந்த சகோதரி சூர்பனகை என்ன பண்றா? ஒரு வழி வருகிறா, ஒரு திட்டம் திட்டுறா. தான் பிள்ளைய போய் தவம் செய்ய சொல்றா. தவத்தின் பொருட்டு வரக்கூடிய ஆயுதத்தை வைத்து ராவணனை அழித்து விட முடியும் அப்படின்னு நம்புறா. போய் தவம் பண்ணா ஜம்புகுமாரன். அவனை சுற்றிலும் புற்று முளைத்தது. வால்மீகம்னா புற்று. அப்படி புற்று முளைத்தது. மேல காட்டுக்குள்ள போன லட்சுமணன் என்ன பண்றாருன்னா, மேலே கனிகளை சேகரித்துக் கொண்டிருந்தார். மரத்துல ஒரு வாள் வானத்துல இருந்து வர்றதை பார்த்தார். கீழே வாங்கினார் வாளை. வாளை வாங்கிய உடனே முதலிலே வந்த எதிரி ஜம்புகுமாரன் கீழே இருந்தவன். வாங்கின உடனே வெட்டணும்.
ஏதாவது ஒன்றை வெட்டரன் புற்ற வெட்டினாரு. வெட்டினதுக்குள்ள இருந்தா ஜம்புகுமாரன் இறந்து போயிட்டான். வேற வழியே இல்லை. காட்டுக்குள்ள போனவர்களுக்கு ஆயுதம் எப்படி வந்துச்சுன்னா, சூர்பனகையினுடைய பிள்ளை ஜம்புகுமாரனால் வரவழைக்கப்பட்ட ஆயுதம் அது. ரெண்டாவது பேர் வந்துச்சா?
முன்னால உள்ளவன் செய்யாம பின்னால உள்ளவன் செஞ்சான்.
ராவணனை அழிக்க வேண்டும் என்பதற்காக ராம அவதாரம். ராவணனை அழிக்கிறதுக்காக ராம அவதாரம். இந்த ராவணனுடைய பிள்ளை ஒருத்தர் இருந்தாமா, அவன் பேர் என்ன தெரியுமா? மேகநாதன்.
அவனுக்கு ஏன் மேகநாதன் ஏன் பேர் வந்துச்சு?
மேகத்தை போல கர்ஜனை செய்யக்கூடியவன்
இந்திரசித்து.
இந்திரசித்தின் பேர்.
இந்திரசித்துன்னு ஏன் பேர் வந்துச்சு?
இந்திரனை வென்றதுனால இந்திரசித்தின் பேரு.
அந்த இந்திரசித்துக்கு மனைவி யாரு?
சுலோச்சனா, ராஜ சுலோச்சனா. என்ன
என் பேரை சொல்லிட்டு ஒரு மான மரியாதை கேட்டு முடியும். ராஜ சுலக்ஷனா இல்ல சுலோச்சனா தான்.
என்னமா உன் பேர் வள்ளி இல்லையா?
நாடகத்துக்கு வச்ச பேர் நாடகத்துக்கு வச்ச பேர் வள்ளி.
வள்ளி தானமா உன் பேரு? சுலோச்சனா தானே? யாரோட பொண்டாட்டி?
இந்திரசித்தோட பொண்டாட்டி.
அரக்கனோட பொண்டாட்டி, இந்திரஜித்தினுடைய மனைவி.
சரி.
இந்த இந்திரஜித்தை பிறந்த உடனே அம்மா கேட்டா வரோம். யாரு? இந்திரஜித்தினுடைய அம்மா ராவணனுடைய மனைவி மண்டோதரி கேட்ட வரம் என்னன்னா, தாம் பிள்ளையை எவன் ஒருவன் 14 ஆண்டுகள் தூங்காமல் இருக்கின்றானோ, 14 வருஷம் தன்னுடைய மனைவியோடு எவன் கூடாமல் இருக்கின்றானோ அவனாலதான் அழிவு அப்படின்னு கேட்டுக்கிட்டான். கேட்ட வரத்தின்படிதான் சீதையோ ராமனோடு சீதை சென்றால் காட்டுக்குள்ள போன லட்சுமணனோட யார் போகல? ஊர்மிளை போகல. 14 ஆண்டுகள் தூங்காமல் தன்னுடைய கணவனுடைய உறக்கத்தை அங்கே அயோத்தியில அவ தூங்கிக்கிட்டே இருந்தா, அவனுக்கும் சேர்த்து. அப்ப முன்னாடி உள்ளவங்கிறவன் ராமன், பின்னாடி உள்ளவன் யாரு?
லட்சுமணே.
அந்த லட்சுமணன் தான் இந்திரஜித்தை அழிக்க முடியும். அதனாலதான் முன்னாடி உள்ளவன் செய்யாம பின்னாடி உள்ளவன் செஞ்சா. நீ என்ன செஞ்சான்? இந்திரஜித்தை அழித்தான். யாரு? லட்சுமணன்.
அதே நேரத்துல தாடகைய கொன்னாரு, அதே நேரத்துல சுபாகுவையும் கொன்னாரு. மாரிசனை மட்டும் ஏன் கடல்ல தந்தாரு?
ஏன்னா தாய்க்கு தலைப்புள்ளதான் கொல்லி வைக்கணும்.
தாய்க்கு தலைமகன், தந்தைக்கு கடைசி மகன்.
இளைய மகன் பேர், இளைய மகன் சொல்லுவோம்.
ஆமா.
இது ஒரு பழமொழி. மாரிசன் தாமா தாடகைக்கு மூத்த பிள்ளை. தாய் இறந்த பொழுது அந்த தாய்க்கு ஈம காரியங்கள் செய்யக்கூடிய வேலை யாருக்கு உரியதுன்னா அது மாரிசனுக்குரியது. அதனாலதான் அன்றைக்கு மாரிசனை விட்டாரு. மறுபடியும் மாயமானாக மாரிசன் தான் அந்த ராமனுடைய கையாலே வதை கொண்டான்.
அதே நேரத்துல காந்தாரிக்கு வந்து 100 பிள்ளைகள். அப்படி இருக்கும்போது துரியோதனை மட்டும் ஏன் காப்பாத்த நினைச்சா? அவன் தான் நமக்கு கொல்லி வைக்கணும் அப்படின்னு சொல்லி துரியோதனை மட்டும் காப்பாத்த நினைச்சான்.
ஆமா ஆமா.
அதே நேரத்துல மகாபாரதம் இருக்குல்ல, திருதராசன கண்ணு தெரியாம பிறக்க காரணம் என்ன?
ஒரு பிறவில திருதராஷ்டிரர் ஒரு மன்னன். இந்த மன்னனுக்கு என்ன செஞ்சாங்க? அந்த சமயக்காரன் இருந்தான்ல, அவன் ஒரு அன்ன குஞ்சு இருக்குல்ல, இந்த அன்ன குஞ்சுகளை ஒரு நாளைக்கு ஒரு அன்ன குஞ்சு அதை உணவாக சமைச்சு கொடுக்குறான். உணவாக சமைச்சு கொடுத்து திருதராஷ்டிரன் முதல் முறையா சாப்பிடும்போது என்ன சொல்றாரு?
இவ்வளவு சுவையா இருக்கே, தினமும் இதே செஞ்சு கொடுன்ட்டான். அது என்ன ஏதுன்னு எதுவுமே விசாரிக்கல. ரொம்ப சுவையா இருக்கு சுவையா இருக்கிறத தினமும் இதே செஞ்சு கொடுன்னால பார்த்தான் சமயக்காரன். மன்னன் கேட்டாரு, மன்னனுடைய மனது ஓனாம நடந்துக்கணும்னு தினமும் அன்ன குஞ்சுகளா சமைச்சு கொடுக்குறான். தினமும் ஒண்ணு. இப்படியாக 100 அன்ன குஞ்சுகள் இருக்குல்லமா, இந்த 100 அன்ன குஞ்சுகளை கொடுத்துட்டான் உணவா சமைச்சு. அதுக்கப்புறம் தான் தெரியுது. இதுல பாருங்க ஒரு குற்றம், இதுல ஒரு பிழை என்னன்னா, இது ஒரு அன்ன பறவையினுடைய குஞ்சுகள். இந்த 100 அன்ன குஞ்சுகளையும் உணவாக சமைச்சு கொடுத்தான்ல, கண் இருந்தும் குருடனாக இருந்தான் திருதராஷ்டிரன் முற்பிறவியிலே. அது என்ன ஏதுன்னே விசாரிக்கல. ஒரு சந்ததியினுடைய தன்னுடைய சந்ததியையே அழிச்சிட்டான் அப்படின்னு அந்த அன்ன பட்சி இருக்குல்லமா, அதனுடைய சாபம் அது.
மகாபாரத பொருளை எல்லாரும்
கண்ணு இருந்தும் குருடனாக முற்பிறவியிலே இருந்ததனால் அடுத்த பிறவியில நீ கண்ணு தெரியாம குருடனாவே பிறப்பேன்னு சாபம். அந்த சாபத்தின் பொருட்டுதான் திருதராஷ்டிரன் கண்ணு தெரியாம பிறந்தான்.
மறுபடியும் கண்ணு தெரியா பிறக்க காரணம்.
எப்படி அன்னக்குருவிகளுடைய அந்த அன்னப்பறவையுடைய 100 குஞ்சுகளையும் இருந்ததோ அதுபோல திருதராஷ்டிரனுடைய 100 பிள்ளைகளும் போரில் இறந்தாங்க.
அதே நேரத்துல மகாபாரத பொருளை எல்லாரும் கலந்துகிட்டாங்க. ஆனா ஒரே ஒருத்தன் மட்டும் கலந்துக்கல.
இல்ல நிறைய பேர் கலந்துக்கல. அரவான் கலந்துக்கல,
விதுரர்
பார்ப்பரியன் கலந்துக்கல. திருதராஷ்டிரனுடைய தம்பியாக கூடவே ஒருத்தர் இருந்தான் தெரியுமா, இருந்து பார்த்துக்கிட்டு சொல்லிட்டே இருந்தான் பாருங்க. அவனுடைய அமைச்சர் அவன் கலந்துக்கல. இப்படி நிறைய பேர் கலந்துக்கல. நீ யாரை குறிப்பா கேட்கறீங்கன்னு தெரியல.
விதுரர் கலந்துக்கல அப்படிங்கிற காரணம்.
ஆமா, விதுரர் கலந்துக்கல.
ஆமா.
விதுரர் கலந்துக்காததுக்கு காரணம் துரியோதனனுடைய வார்த்தை. என்னதான் இருந்தாலும் நீ தாசியினுடைய பிள்ளை, அதாவது வேலைக்காரியினுடைய பிள்ளை தானே அப்படின்னு சொல்லி தவறான வார்த்தையை சொன்னான். அதனால இந்த உலகையை அழிக்கக்கூடிய வல்லமை பெற்ற என்னிடத்தில் இருக்கக்கூடிய இந்த வில் இனி எவருக்கும் உதவாதுன்னு சொல்லி வில்ல உடைச்சு போட்டார் விதுரர். பாரத பொருளை கலந்துக்கல. சரியா இருக்கட்டும்.
அருமையான வழக்கங்க. எதிரியா இருந்தா உண்மையா சொன்னா ஒத்துக்கிறோம்.
இருமா இருமா நம்ம மொத்தம் எத்தனை கேள்வி கேட்டுச்சு? 5 6 கேள்வி கேட்டு 6 கேள்விக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். சொன்ன பதில் சரியாமா?
அருமையான வழக்கம். எதிரியா இருந்தா அதான் உண்மையை சொன்னா ஒத்துக்கிறோம்.
சொன்ன பதில் சரிதானே?
சரி.
சரிங்கிறத ஏத்துக்கிறியா? கேள்வி முடிஞ்சிருச்சா என்ன கேட்கணுமா?
இல்ல அவ்வளவுதாங்க.
இப்ப நான் கேட்கிறேன், ஒரு குழந்தை பிறந்து இளமை பருவங்களை கடந்து வரும். இப்படி பருவங்களை கடந்து வரும் பொழுது குமரியான ஒரு பெண், ஒரு குமரி காலங்கள் போச்சுன்னா என்னமாவா?
கிளவி ஆவாங்க.
குமரி கிழவி ஆவா காலம் போச்சுன்னா.
ஆமா,
கிழவி மறுபடியும் குமரி ஆக முடியுமா?
அது எப்படி ஆக முடியும்?
ஆனா ஒரு கிழவி குமரி ஆனா எந்த கிழவி எங்க ஆனா? எங்க எப்படி கொஞ்சம் வித்தியாசமா என் கேள்வி வித்தியாசமா இருக்கா?
எங்க சம்பந்தம் சம்பந்தம் இல்லாத நான் வந்து புராணத்துல கேட்டிருக்கேன்.
நான் ராமாயணம் மகாபாரதம் அதெல்லாம் எதுவும் பேசல.
நீங்க சம்பந்தம் இல்ல
நான் அதெல்லாம் எதுவும் பேசல.
கிழவி எப்படி குமரியாக முடியும்?
இத்தனை கேள்வி கேட்டு அத்தனை கேள்விக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். நான் முதல்ல சொன்னேன், நீ எத்தனை கேள்வி வேணாலும் கேளு, அத்தனைக்கு நான் பதில் சொல்றேன். திருப்பி உங்ககிட்ட ஒரே கேள்வி தான் கேட்பேன்னு. அந்த ஒரு கேள்வி தான் இது.
வந்தமா வாழ்த்து சொன்னமா பள்ளி கேள்வி கேட்டாங்களா பதில சொன்னமா பேசாம ஓடி போயிடணும். திருப்பி என்ன கேள்வி கேட்கறீங்க?
குடுத்தனா தலைவலி தனியா வந்துடும்.
மைக்கிறது மண்டையா போனதுடைய தெரியுமா?
அது எப்படி நீங்க என்ன கேள்வி?
கேள்வி என்னன்னு கேட்கிறேன்.
கதையோட சாராம்சம் என்ன தெரியுமா? நாரதர் கேட்கணும், வள்ளி பதில் சொல்லணும். அதுதான் கதையுடைய சாராம்சமே.
பேசுற பேச்சு எப்படிமா இருக்கு?
கதையின் முறைப்படி கேள்வி கேட்கணும்னா நான் தான் கேட்கணும், நீ பதில் சொல்றதோட தான் இருக்கணும். சரி, ஏதோ பாவம் நம்ம பிள்ளையாச்சேன்னு இவ்வளவு நேரம் உன்னை பேச விட்டதே முதல் தப்பு.
அடேங்க அப்பா, எங்களை என்ன தெருவுலயே விட்டு போட்டிருக்காங்க.
அடேங்கப்பா. ஆமா, தெருவுல நீ தெருவுல இல்லம்மா, நீ காட்டுக்குள்ள கிடந்தாலும்.
நீங்க கேள்வி கேட்டு நாங்க பதில சொல்லணுமா? பேசுற பேச்சு பாருங்க. இப்ப நீங்க பேசுற பேச்சு எப்படிமா இருக்கு? கால மாட்டுல பால் கறக்க முடியுமா?
ஆமா, காலையில மாட்டுல பால் கறக்கலாம். காலை மாட்டுல பால் கறக்கலாம்.
அக்காவையும் அப்பாவையும் திருமணம் செய்ய முடியுமா?
அக்காவையும் பண்ணலாமே.
அப்பாவையும் எப்படி பண்ணாலும் அப்பாவையும் அக்காவையும் எப்படி திருமணம் செய்ய முடியும்?
அக்காலையும் அப்பாவையும் திருமணம் செஞ்சுக்கலாம்.
அக்காவும் தம்பியும் திருமணம் செய்ய முடியுமா?
அக்காவும் தம்பியும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்களா?
பண்ணிருக்காங்க, இருக்கு.
இருக்கு.
சரி, கால நேரத்தை அனுசரிக்கணும்.
கால நேரத்தை அனுசரிப்போம்.
முருகப்பெருமான் எப்ப வெளியில வருவா அப்படின்னு கை.
கால நேரத்தை அனுசரிப்பா. கால நேரத்தை அனுசரிப்போம். நான் வேணாம்னு சொல்ல, கேட்ட கேள்விக்கு பதில சொல்லு.
சரி சொல்றேன், செத்த நேரம் மூடிக்கு நில்லுங்க.
என்னது?
வாய
அது எப்படி குமரி கிழவி ஆகலாம், கிழவி குமரி ஆனத எந்த கிழவி குமரி ஆனான்னு சொல்ல போறேன். இவ்வளவு நேரம் தெரியாம இப்ப முடிச்சுக்கிட்டு இருந்த, இப்ப ஏதோ ஏதோ ஒரு கதையை தயார் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன், ஏதோ சொல்றதுக்கு. சரி பரவாயில்ல, பேச முடியாது, அதுக்கப்புறம் பாப்போம்.
ஏதோ ஒரு கதையெல்லாம் நாங்க சொல்ல மாட்டோம், படிச்சதை தான் சொல்லுவோம்.
இல்லம்மா, தெரிஞ்சா முதல்ல சொல்லிக்கணும்ல.
ஆழ்வார்கள் எத்தனை பேருங்க? ஆழ்வார்கள்
ஆழ்வார்கள் எத்தனை பேருங்க? எத்தனை பேருக்கு நான் சொல்லிடுவேன். எத்தனை பேருக்கு அது யார் யாருங்க அப்படின்னு திருப்பி அதையும் நான் சொல்லுவேன். எல்லாத்தையும் பூராத்தையும் நான் சொல்றேன்னா உனக்கு எதுக்கு சம்பளம், எதுக்கு வந்த? நான் தெரியாம கேட்கிறேன். கேள்வி நான் தானே கேட்டேன். கேட்ட கேள்விக்கு திருப்பி என்கிட்ட கேள்வி கேட்காம பதில் சொல்லணும்.
என்ன அதட்டுகள் இல்ல, என்ன அதட்டுகள் என்ன கேக்குறேன்?
ஓங்கி கொட்டுனா உட்காந்துருக்க கீழே. இல்ல என்ன
ஆழ்வார்கள் எத்தனை பேருங்க?
இதெல்லாம் என்ன அராஜகம் பத்தியா?
கேட்டேன்.
இப்ப கேள்வி நான் தானே கேட்டேன். நம்ம கேட்ட கேள்விக்கெல்லாம் இது என்ன அது என்னன்னு திருப்பி நான் நம்ம கேள்வி கேட்பேன்.
நான் நீங்க கேட்ட நான் பதில்
ஆழ்வார்கள் எத்தனை பேருங்க? கேள்வி கேட்ட பதில சொல்லுமா? மண்டையும் ஆளும்
சொல்ல முடியாது. என்ன சொல்ல முடியாது? என்ன உள்ள சொல்றதுக்கு நீங்க கிடையாது.
சொல்ல முடியாத உள்ள இங்க என்ன சொல்ல முடியாத இங்க உனக்கு என்ன வேலை?
இது 4 வருஷம் தான் சட்டம், இது என்னோட ராஜ்யம்.
சொல்ல முடியாது.
எங்க நான் அனுமதி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நீங்க வந்திருக்கீங்க.
இந்த அம்மா பெரிய எலிசபெத் மகாராணி.
சொல்லாம உள்ள போகிறீங்க.
அதான் இந்த அம்மா பெரிய எலிசபெத் மகாராணி, இவங்க ராஜ்யமா? பதில சொல்லுமா?
என்ன ஆளுகளை பத்தி என்ன எப்படி இருக்குன்னு.
ஆளு
இப்ப ஆழ்வார்கள் 12 பேருங்க. இந்த 12 பேர்ல நாலாவது வரக்கூடியவர் யார் அப்படின்னா திருமிழிசை ஆழ்வார்.
அவருக்கு சிஷியனா இருந்தது யாரு அப்படின்னா கணிகன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் சிஷியனா இருந்தாரு. இவங்க ரெண்டு பேரும் எங்க போறாங்க? காஞ்சிபுரத்துக்கு போறாங்க. காஞ்சிபுரத்துல திருவெண்காடு, அங்க உள்ள பெருமாள் கோயிலுக்கு போறாங்க. அங்க போய் தங்கியிருக்காங்க. அப்படி தங்கி இருக்கும் பொழுது ஒரு கிழவி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த கோயிலை தினமும் கூட்டி சுத்தம் பண்ணி தண்ணி தெளிச்சு கோலம் போடுவாங்க. அப்படி ஒரு நாள் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது
எந்த கிழவி? இந்த கிழவி,
எந்த கிழவி?
இந்த கிழவி கதையில இருக்க
இந்த கிழவி இங்க கிழவி பேசுறீங்க.
கிழவி தான் நீ. அப்புறம் நீ கிழவிதான், அப்புறம் என்ன வேற என்ன?
நான் கிழவினா நீங்க கிழவன், நான் கிழவன்னா நீங்க கிழவன் தான்.
நான் கிழவி இல்லம்மா, நீ தான் கிழவி.
ஆமா, முனிவர்களுக்கு தலைவன் யாரு? இப்ப கிழவினா தலைவின்னு ஒரு அர்த்தம்.
கிழவினா என்ன ஒரு கிழவி என்பதற்கு தலைவி என்பது பொருள். இந்த இடத்தினுடைய தலைவி யாரு?
அப்ப முனிவர்களுக்கு தலைவன் நீங்க, அப்ப நீங்க கிழவன், நான் தான்.
இந்த இடத்தினுடைய தலைவி யாருமா? அப்ப நீ கிழவி தானே?
அப்ப நீங்க கிழவன் தானே?
நான் கிழவி இல்லை, அதெல்லாம் கிடையாது.
முனிவர்கள் தலைவன் நீங்க தானே?
நான் ஒரு தலைவனும் கிடையாது.
என்ன உங்களுக்கு சொல்லும் போது, உங்களுக்கு சொல்லும் போது இனிக்குதே கசக்குதா என்ன கேக்குறேன்.
நான் சும்மா ஊர் ஊரா சுத்துறாள். நான் என்ன தலைவன்? கொஞ்சம் அப்படி போட்டு பாக்குறத
சரி போங்க அங்கிட்டு. அறிவாளி இடையில பேச மாட்டான், முட்டாள் தான் இடையில பேசுவான்.
இப்ப நீ பேசு. அதனாலதான் சொல்றேன், நீ பேசு.
அதான் போங்க அங்கிட்டு. அப்ப கோலம் போட்டு சுத்தம் பண்ணுவாங்க. அப்படி ஒரு நாள் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது என்ன பண்றாங்க அப்படின்னா மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. இதை இந்த கணிகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாக்குறாரு. ஏமா இந்த வயதான காலத்துல ஏன் அப்படி கஷ்டப்படுறீங்க, ஓய்வு எடுக்கலாமே அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப இந்த கிழவி என்ன சொல்றாங்க, அதாவது பெருமாளுக்கு தொண்டு செய்யணும்னு ஆசை, அதே நேரத்துல பெருமாளுக்கு தொண்டு செய்யற அடியார்களுக்கும் தொண்டு செய்யணும்னு எனக்கு ஆசை, ஆனா அந்த முதுமை என்னை தடுக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப இந்த கணிகன் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த கிழவிய குமரியாக்குனாரு. அப்ப கிழவி குமரி ஆனாங்களா இல்லையா? இதை நீங்க கேட்டதுக்கு உண்டான பிறகு என்ன சுருக்கமா சொல்றேன், கால நேரத்தை அனுசரிக்கணும்.
இல்ல இப்படி இந்த காலகட்டத்துக்கு சொல்லணும்னா நல்லா உருட்டுற உருட்டு உருட்டு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும்.
என்னது இதுதான் உண்மை. இப்ப இல்லங்கிறீங்களப்ப?
என்ன உண்மை? என்ன உண்மை?
நான் சொன்னதான் உண்மை.
நீ சொன்னது உண்மைன்னு உனக்கு வேணா வச்சுக்கலாம், ஊருக்கு ஏத்துக்கணும்ல.
இல்லங்கிறீங்களப்ப?
அட ஏமா சும்மா நீ எல்லாம் வள்ளின்னு அங்க இருந்து கிளம்பி வந்துட்டேன், பைய தூக்கிட்டு.
அந்த கிழவி பேர் பொன்னி அப்படிங்கிற ஒரு கிழவி, பேரை சொல்லல.
நான் கேக்குறேன், உனக்கெல்லாம் எதுக்கு சம்பளம்?
ஏன்
தண்டை சோறு, தண்டா ஊர்ல கொடுக்குறது, ஊரு கெட்ட சோறு வேற. தெரியலன்னா தெரியலன்னு சொல்லிட்டு போக வேண்டியானே. ஏன் எனக்கு தெரியல நீயே வயல சொல்லி நான் சொல்லிட்டு போறேன். இதுல அதை வந்து அங்கே வேணா இங்கே வேணா இந்த பொம்பளை இதெல்லாம் தேவையா?
சாமிக்கு முன்னால நம்ம பொய் சொன்னோம்னு வச்சுக்கோங்க, கடைசியில நம்ம திங்கிறது கூட சோறு கிடைக்காது.
ஆ சத்தியம் சத்தியம் சத்தியம்.
நான் சொன்னது உண்மை, சத்தியமா நான் சொன்னது உண்மை.
என்ன கையிலே படல சத்தியம் அப்படி இந்த ஊர்லயா பண்ணுவாங்களா? உண்மையா இருந்தா தானே சத்தியமா?
உண்மையா இருந்தா தானே.
நான் சொல்றதை நீங்க ஏத்துக்கிறீங்களா இல்லையா? இருக்கிறவங்க எல்லாமே படிச்சவங்க, எல்லாருமே அறிவு பயிர்கள்.
அதெல்லாம் கிடையாது. நான் அவங்க ஏத்துக்கிட்டாலும் நான் சொன்னாதான் அது உண்மை. கேள்வி நான் தானே கேட்டேன். இந்த கேள்வி சரியா தப்பான்னு நான் சொன்னா தான் உண்மை.
நான் சொன்னது சத்தியமா உண்மை.
சரி, ஒண்ணு செய்வோம்.
சொல்லுங்க.
அதுக்கு ஒரு வழி இருக்கு.
என்ன வழி?
நான் சொல்றதை நீ ஏத்துக்கிட்டீங்கன்னா நீ சொன்னது உண்மைன்னு நான் ஒத்துக்கிறேன். எப்படி?
நான் சொன்னதான் உண்மை. நீங்க என்ன சொல்றது? நீங்க
நான் சொல்றதை நீ கேட்டீங்கன்னா, நான் சொல்றதை நீ கேட்டீங்கன்னா நீ சொன்னது உண்மை.
சரி, என்ன சொல்ல போறீங்க இப்ப?
ஒருவேளை நீ கேட்கலைன்னா நீ சொன்னது பொய்.
நான் சொன்னது பொய்யே கிடையாது, உண்மைன்னு சொல்றேன். நான் படிச்சவன். ஏன்னா படிச்சதுனால நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இதுதான் உண்மை. இல்ல வேற வழக்கம் இருந்தா நீங்க சொல்லுங்க பாப்போம்.
நீ உண்மையினே சொன்னாலும் அதை நான் பொய்ன்னு பேசி நான் அப்படி ஆளு.
நீங்க இருக்குங்கிறத இல்லம்பியா, இல்லங்கிறத இருக்குங்கபியா, அதுக்கு நான் பொறுப்பா முடியுமா?
நீ சொன்னது முழுமையா அப்பட்டமான பொய்.
பொய் கிடையாது, உண்மை.
இல்ல இல்லம்மா, இல்ல, சத்தியமா இல்ல.
என்ன இல்லனா? இல்ல என்ன இல்ல, என்ன இல்ல? சத்தியமா உண்மை.
இந்த தெய்வத்தின் மீது ஆணையா இல்ல.
தெய்வத்தின் மீது சத்தியமா நான் சொன்னது உண்மை.
இந்த நான் பூஜிருக்கிற அரிதாரம், இந்த சத்தியமா சொல்றேன் இல்லம்மா,
அந்த அதிகாரத்தின் மீது சத்தியமா சொல்றேன், நான் சொன்னது உண்மை.
இல்ல
என்ன இல்ல?
பொய் இல்ல.
அதான பார்த்தேன், நானே ஆடி போயிட்டேன் கொஞ்ச நேரத்துல. என்னடையா நம்ம உண்மையை தானே சொல்றேன், இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு.
சரி, இப்ப எதுக்கு வந்த?
காவலுக்கு வந்திருக்கேன்.
கல்யாணம் ஆச்சா?
கல்யாணம் தொங்கும்ல மாங்கல்யம்.
என்னது அந்த வேலை நான் பயந்துட்டேன். என்ன திடீர்னு இப்படி பேசு?
இல்லைங்க, மாங்கல்யம் தொங்கும்ல.
கல்யாணம் ஆகல என்ன?
இல்லைங்க,
குழந்தை இருக்கா?
இப்படி பேசுறதா எப்படி? கல்யாணம் ஆகலை எப்படி குழந்தை இருக்கும்?
ஏன் கல்யாணம் ஆகாம குழந்தை பிறக்காதா?
இல்ல எப்படி இருக்கும்னு கேக்குறேன்.
என்ன கொடுமையா, கல்யாணம் ஆகாம குழந்தை பெற்ற பெண்கள்லாம் இல்லையா?
அவங்க இருந்தாங்க, எனக்கு என்ன கல்யாணம் ஆகல.
இல்ல ஏன் எனக்கு இப்படி ஒரு சந்தேகம்னா, வந்த உடனே உங்க அண்ணன் வளர்ப்பு மகள் வேற சொல்லிட்டாரு. நம்பிராஜனுடைய வளர்ப்பு மகள் நீ.
சரி,
வளர்ப்பு மகளுடைய கதைகள்லாம் கொஞ்சம் எடுத்து பார்த்தோம்னு வைங்களேன். குந்தி போஜ நாடு. குந்தி போஜ நாட்டுல குந்தி அப்படிங்கிற ஒரு பெண்ணு, அவ குந்தி போஜனுடைய வளர்ப்பு மகள். நல்லா கவனிக்கிறோம். பேர் அவளுக்கு பிருதைன்னு பேரு. குந்தி போஜன் வளர்த்ததுனாலதான் அவளுக்கு குந்தி, அந்த குந்தி போஜ நாடு, அதனாலதான் குந்தின்னு பேர் அவளுக்கு. ஆனா இயற்கையான உண்மையான பேரு பிருதை. இந்த பெண்ணு கல்யாணம் ஆகாம இருந்தா துர்வாசருங்கிற ஒரு முனிவர் வந்தாரு. வந்து அஞ்சு மந்திரத்தை சொல்லி கொடுத்தாரு. அஞ்சு மந்திரத்தின் பொருட்டு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே சூரிய கடவுளுடைய அம்சமாக கர்ணனை பெத்து எடுத்துட்டான். ஒற்றுமையை பாருமா. குந்தி வளர்ப்பு மகள், துர்வாசருங்கிற முனிவர் போறாரு, குந்திக்கு குழந்தை பிறந்துருச்சு. அடுத்ததா பாருங்க, மச்சகந்தின்னு ஒரு பொம்பளை பிள்ளை, தாசராசன் ஒரு செம்படவ தலைவன், மீன் பிடிக்கிறவன். அந்த செம்படவ தலைவனுடைய பிள்ளையாக வளர்கிறாள். யாரு? மச்சகந்தி.
அவளும் வளர்ப்பு மகள் தான். இந்த வளர்ப்பு மகளை சந்திப்பதற்காக பராசரங்கிற ஒரு முனிவர் போய் சந்திச்சாரு. போய் சந்திச்சதுனால மச்சகந்தி குழந்தை பெற்றார். வேதவியாசர் கிருஷ்ணத்துவையாயனர். இன்றைக்கு வேதங்களை 28வது முறையாக வகுத்த வேதவியாசர் பிறந்தார். ஒற்றுமையை பாருங்க. குந்தி வளர்ப்பு மகள் முடிச்சிடும், முடிப்பாங்க. குந்தி வளர்ப்பு மகள் துர்வாசருங்கிற முனிவர் போய் சந்திக்கிறாரு, குழந்தை பிறந்துச்சு. மச்சகந்தி வளர்ப்பு மகள் பராசரங்கிற ஒரு முனிவர் போய் சந்திக்கிறாரு, குழந்தை பிறந்துச்சு. வள்ளியும் வளர்ப்பு மகள் தான்.
அதனால என்னப்பா?
நாரதருங்கிற முனிவர் வந்து சந்திக்கிறார். சந்திக்கிறேன். அங்க எப்படி குழந்தை பிறந்துச்சோ அதே மாதிரி
அவங்களுக்கு மூணு இருந்துச்சு, உங்களுக்கு தான் மூணுமே இல்லையே.
என்னவா அப்படி சொல்ற?
மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை மூணுமே இல்ல உங்களுக்கு.
துர்வாசனம் பிரம்மச்சாரி விரதம் பெற்றவர் தான் ரொம்ப கோபக்காரர். ஆனா என்ன பொம்பளை பிள்ளைய போய் வாட்டவன குழந்தை கொடுத்துட்டார்ல.
உங்களை அதுக்கு தான் உள்ள இருக்க படுக்க வேண்டாம்னு சொன்னேன்.
இப்ப என்ன பண்ணணுங்கிறியப்ப
அதனால நான் என்ன சொல்றேன்னா, உனக்கும் கட்டாயம் குழந்தை உண்டு.
என்ன சொல்ல வர்றீங்க? சரி, எப்படி நீங்க இப்ப வந்து எப்படி குழந்தை உண்டாகும்?
நான் வந்துட்டு இல்ல,
நான் சொல்லிட்டு உங்களுக்கு மூணுமே கிடையாதுன்ட்டு.
அங்கெல்லாம் என்னமா அது கொடுமையா இருக்கு.
மண்ணாசை பெண்ணாசை
அங்கெல்லாம் முனிவர் வந்தா குழந்தை பிறக்குது, இங்க நான் வந்தா குழந்தை பிறக்காதா?
எப்படி பிறக்கும்? நான் வந்து உங்களுக்கு தங்கச்சி வேணும்.
ஆமா, நீ தங்கச்சி தான் வேணும்.
ஆமா, பிரம்மதேவன் வந்து உங்களையும் படுத்திருக்கிறாரா, அதே நேரத்துல என்னையும் படுத்திருக்கிறாரு.
அதனால ஆனா நீ எனக்கு தங்கச்சி தாமா வேணும்.
நான் உங்களுக்கு தங்கச்சி வேணும்.
ஆனா என்னாலதான் உனக்கு குழந்தை பிறக்கும்.
ஆனா நானும் எத்தனையோ நாரதர் பார்த்தேன், ஆனா உங்களை மாதிரி பார்த்ததே கிடையாது. ஒரு பெரிய மனுஷன் பேசுற பேசாது என்ன கேட்கிறேன் நானு.
இப்ப என்ன தப்பா பேசிட்டேன்? இப்ப என்ன தப்பு?
சொல்லலாமா அப்படி?
குந்திக்கு துர்வாசனால குழந்தை பிறந்துச்சு, அதை ஏத்துக்கிற நீ இதை ஏத்துக்க மாட்டியா?
குழந்தை பிறந்துச்சு. ஆனா நான் உங்களுக்கு தங்கச்சி, அவங்க அக்கா தங்கச்சியா? நான் உங்களுக்கு தங்கச்சி வேணும்ட்டே. ஒரு வகையில பார்க்க போனா நான் வந்து உங்களுக்கு வந்து அத்தை வேணும்.
நானும் இல்ல. ஆமா, ஒரு வகையில பார்க்க போனா நீ எனக்கு பேத்தி வேணும்.
எப்படி பேசி?
அது பேத்தி இல்ல ஒரு கதை இருக்கு.
சரி, இப்ப என்ன காரணமா வந்திருக்கீங்க?
ஏன் தெரியுமா? என்னாலதான் உனக்கு திருமணம் நடக்க போகுது, அதனாலதான் உனக்கு குழந்தையும் பிறக்க போகுது.
அப்படி முழுமையா சொல்லுங்க. ஆமா, இப்ப சொல்லுங்க, சொல்லுங்க பாப்போம்.
மாப்பிள்ளை யார் தெரியுமா? சொல்றேன் கேளு. துதிப்போர்க்கு வல்வினைவோம் துன்பம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோங்கும் நிச்சயம் கைதான் நிமல கந்த சஷ்டி கவசம் குமரனடி நெஞ்சே குறி ஆறு திருமுகமும் உன்னருளை வாரி வழங்குதையா. ஆறு திருமுகமும் உன்னருளை வாரி வழங்குதையா. வீரமிகு தோறும் கடமும் வீரமிகு தோறும் கடமும் வெற்றி முழங்குதையா. உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா முருகா உள்ளம் உருகுதையா.
ஆசை பெருகுதையா முருகா உள்ளம் உருகுதையா.
சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை. சுப்பிரமணிய கடவுளுக்கு மிஞ்சிய தெய்வமே இல்லை. அவர் தான் உனக்கு புருஷன்.
பார்த்த உடனே மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கல.
ஏன்?
வணங்குற தெய்வத்தை போய் எனக்கு போய் மாப்பிள்ளை சொன்னா உங்களுக்கே கேவலமா தெரியலையா?
அவர்தான் அவர்தான் அவரை
கணவனே கண்கொண்ட தெய்வம், கண்கொண்டால் தான் கணவன் மனசு வச்சா தான் தெய்வங்கிற மனைவி இருக்குல்ல, வட்டி சத்தம் விட்டு கொடுத்தாலும் கொடுப்பா, வாழ்க்கையை விட்டு கொடுக்க மாட்டான்.
என்ன சொல்ற? உன் தலையெழுத்து ரெண்டாம் தரம் தான்.
நான் ஒருவனுக்கு எப்படி இந்த கண்மையில வாழ
அதை மாத்த எவராலே முடியாது. என்ன
பாப்போம். நான் சம்மதிச்சாதானே முடியாது.
கட்ட முடியாதா? சரி, நீ கட்டவன அவர் வந்து கட்டிக்குவார்.
நான் சம்மதிச்சாதானே.
சும்மா சொல்லுவேன்
புனைந்து வந்தவரை
உனக்காகவே நான் சொன்னேன். ஓ
மனக்கவலை கொள்ளாத எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும்.
எனக்கு பணிந்து கொண்டு
வணக்க மனம் இல்லாது மாமணி போய் சேரும் கைவரிசை எல்லாரும் வரும் இல்லை ஏதினையிலும் கொண்டும் ஆறு முகமை சொல்ல
வாயவமானதும்
குடிக்கொடு போதுங்கள் கோதேதி முறையோ ஊட்டி கொடுத்தோம். குட்டி கொடு போதுங்கள் கோதேதி முறையோ ஓட்டமை சொல்ல வந்திரு உண்மைக்கு என்ன அக்கறையோ கைவரிசை தலால்வோ.
கூட்டி கொடுப்பதுங்க கோத்திரத்திலும் இல்லை, கூட்டி கொடுப்பதுங்க கோத்திரத்திலும் இல்லை. ஏட்டி நீ மாட்டி உன்னை காட்டி மன முடிந்தேன். அறிவில்லா வடச்சிறுமே இன்று சூரிய அஸ்தமனாமலுக்கு உனக்கு வந்த கண்டபடி பேரனுக்கும் திருமணம் செய்து என் என்னால் கண்டு மகிழ்வேன். இது சத்தியம்.
கந்தா கடம்பா கதிர் வடிவேலா என்னை மன்னித்து விடுங்கள். வந்த நாரதரிடம் இப்படி நன்றாக பேசினால்தான் இங்கு நடந்தே அங்கு சொல்லி சீக்கிரமே திருமண முடியும் என்று நாரதரிடம் நன்றாக பேசிவிட்டேன். முருகா சீக்கிரமாக வந்து இந்த வள்ளியை திருமண தலைவா.